ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் எதை பற்றின ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமாவே பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் தங்கத்தில் நீண்ட காலமே முதலீடு செய்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தில் போட்ட பைசா வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாக தான் மாறுமே தவிர ஒரு நாளும் வந்து கம்மியாக சான்ஸே இல்லைங்க. உங்களுக்கே தெரியும், இந்த வருஷம் வாங்கின தங்கத்தோடைய விலைக்கும் இந்த வருஷம் இருக்கிற விலைக்குமே எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கு, அது உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக தாங்க தங்கத்துல எல்லாருமே வந்து முதலீடு செய்வதை முந்திட்டு போறாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல தங்கத்துல முதலீடு செய்வதும் பாத்தீங்கன்னா ரொம்பவே நவீனமா இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. உதாரணமா பாத்தீங்கன்னா stock holding corporation of India நிறுவனத்தின் gold ரஷ் பிளான் திட்டத்தின் கீழ் போன்பே, பேடிஎம் போன்ற மொபைல் ஆப்புகள் மூலமாக கூட தங்கத்தை வாங்கலாங்க ஈஸியாக. ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, வாங்கிட்டா மட்டும் போதாதுங்க, அந்த வாங்கின தங்கத்தை எந்த அளவுக்கு பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியணும் இல்லைங்களா? அப்படி பாதுகாப்பா வைக்க முடியலைன்னா அது எந்த மாரி பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? உதாரணமா பாத்தீங்கன்னா லாக்கர் வசதியை நம்ம வந்து யூஸ் பண்ணா அதுக்குன்னு தனியா நம்ம வந்து பணம் கட்டணும் இல்லைங்களா? இந்த பிரச்சனையை தீர்க்க பாத்தீங்கன்னா MMTC-PAMP அப்படின்னு சொல்லி ரெண்டு நிறுவனம் இருக்குதுங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா gold Accumulation plan திட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா அவங்க வந்து முழு காப்பீடு மற்றும் பாதுகாப்பும் கொடுக்குறாங்க. இதே போலதாங்க சேஃப் gold அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு திட்டமும் இருக்குதுங்க. இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க 24 கேரட் தூய தங்கத்தை வந்து டிஜிட்டல் முறையிலும் வாங்கி சேமித்து வைத்துக் கொள்ளலாங்க. அதாவது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வாங்குற தங்கம் பாத்தீங்கன்னா டிஜிட்டல் முறையில், அதாவது போன் மூலயமா நீங்க வந்து ஆர்டர் பண்ணி வீட்டுக்கே வந்து தங்கத்தை வந்து கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் தாங்க சேஃப் gold. அடுத்த ஒரு திட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த திட்டங்களை பயன்படுத்த பதிவு செய்து கொண்டு மெட்டல் கணக்கு, அதாவது மெட்டல் அக்கௌண்ட்டை துவங்கணுங்க. சேமிச்ச தங்கத்தை தேவைப்படும் போது நாணயம், அப்படி இல்லைன்னா கட்டி வடிவத்திலே நீங்க வாங்கிக்கலாங்க. இதனுடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 365 நாளும் 24 மணி நேரமும் நீங்க எப்ப வேணாலும் அந்த தங்கத்தை வந்து வாங்கிக்கலாங்க. தங்கத்துல இப்படி முதலீடு செஞ்சு பாருங்க, உங்களுக்கு செம லாபம் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.